சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிய சவால்களையும் சாதகமான வாய்ப்புகளையும் கொண்ட நாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் இன்றைய நாள் வெற்றிகரமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல நேரம் கிடைக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழிலில் முக்கிய முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்கள் மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்களின் ஆதரவு உங்களை மேலும் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். தொழில்முறையில் புதிய யுக்திகளை ஆராய்வது லாபம் தரும். குழு பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்களை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். தொழிலில் எதிர்பாராத சவால்களை சமாளிக்க திறமையான முடிவுகளை எடுப்பது அவசியம். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகளின் மூலம் வருமானம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தல் மூலம் சேமிப்புகளை அதிகரிக்க முடியும். புதிய முதலீடுகளில் ஈடுபட நிபுணர்களின் ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியாக இருக்கும். பொருளாதார முடிவுகளை சிந்தித்து எடுப்பதால் வருங்கால நிதிநிலை வலுவாகும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். பெற்றோரின் ஆதரவு உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு சுவாரஸ்யமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மன நிம்மதியை பாதுகாக்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். உடற்பயிற்சியில் அதிக கவனம் செலுத்துவதால் சக்தி அதிகரிக்கும். நீர்ச்சத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றவும். போதிய தூக்கத்தை உறுதி செய்தால் உங்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சுறுசுறுப்பு கிடைக்கும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம். பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம். முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.